அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாங்கள் முக்கியமான ஒரு 4 விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். அந்த 4 விடயங்களையும் நாம் நம் வாழ்வில் முடியுமான வரை கடைப்பிடித்து வர வேண்டும். நாம் அப்படி கடைப்பிடித்து வந்தால் எங்களுடைய வாழ்வில் பரக்கத் அதிகரிக்கும், நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். நம்மில் நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள், பரக்கத் என்றால் அனைத்திலும் அதிகரிப்பு ஏற்படுவது என்று. உதாரணமாக செல்வத்தை எடுத்துக்கொண்டால் அதிகளவான செல்வம், அதிகளவான வருமானம் என்று. அப்படியல்ல, எங்களிடம் ஒரு சிறிய அளவான பணம் இருந்தால் கூட அதில் எங்களுக்கு எங்களுடைய தேவை போக எங்களிடம் மீதம் இருப்பது தான் பரக்கத் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். எங்களிடம் அதிகளவான பணம் இருந்தாலும் அது எங்களுக்கு போதாமல் இருந்தால் அல்லது ஏதாவது ஒரு வழியில் செலவு வந்து கொண்டிருந்தால், எங்களிடம் 1 லட்சம் இல்லை 1 கோடி இருந்தாலும் அது எங்களிடம் தங்காமல் எங்களுக்கு ஏதாவது செலவுகள் வந்து கொண்டே இருந்தால் அதில் எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் எங்களிடம் பரக்கத்தில்லை என்பது அர்த்தம். நம்மில் அநேகரை பார்க்கலாம், அவர்களுக்கு மாத வருமானம் மிகவும் சிறிதளவாக இருக்கும். ஆனால் அந்த வருமானத்தை கொண்டு அவர்கள் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வார்கள், வாழ்விலும் நிம்மதியாக இருப்பார்கள். யாரிடமும் கடனோ எதுவுமே இருக்காது. ஆனால் சிலரை பார்த்தால் கோடிக்கணக்கில் சம்பாதிப்பார்கள், ஆனால் அவர்களுக்கு அதிகளவான கடன் இருக்கும். எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் அது அவர்களுடைய தேவைக்கு கூட போதாமல் இருக்கும். அப்படி இருந்தால் அதில் பரக்கத்தில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே நாம் இதிலிருந்தே புரிந்து கொள்ள முடியும், பரக்கத் என்பது அல்லாஹ்விடம் இருந்து வரும் ஒரு வகையான அருள் என்று. இது எங்களுடைய வீடு, குடும்பம், பொருள், செல்வம் அனைத்திலுமே இருக்க வேண்டும். நாம் இந்த 4 விடயங்களையும் கடைபிடித்து வந்தால் அல்லாஹ் எங்களுடைய வாழ்வில் பரக்கத்தை ஏற்படுத்துவான். பொருளாதாரத்தில், குடும்பத்தில், எங்களுடைய செல்வத்தில், குழந்தைகளில் அனைத்துமே அல்லாஹ் எங்களுக்கு பரக்கத்தை இதன் மூலம் ஏற்படுத்துவான். எனவே நாமும் இந்த 4 விடயங்களையும் எங்களுடைய வாழ்க்கையில் முடியுமான வரையும் கடைபிடித்து வர வேண்டும். இந்த 4 விடயங்களில் முதல் விடயம் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யாருக்கு ரிஸ்கில் அபிவிருத்தியும் நீண்ட ஆயுளும் வேண்டுமோ அவர்கள் குடும்ப உறவுகளை சேர்ந்து வாழட்டும் என்று. குடும்ப உறவுகள் என்று சொல்லும்போது எங்களுடைய இரத்த உறவுகளை குறிப்பிடலாம். எங்களுடன் கூட பிறந்த சகோதர சகோதரிகள், எங்களுடைய தாய் தகப்பன், அதே நேரம் எங்களுடைய குழந்தைகள், மனைவி மக்கள் மற்றும் எங்களுடைய ஏனைய குடும்ப உறவினர்களை குறிப்பிடலாம். இன்று இந்த உறவுகளை பேணுவதில் எங்களுக்கு மத்தியில் ஒரு சமநிலை, நடுநிலை இல்லை. சிலர் தங்களுடைய வாழ்க்கை துணையுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு தங்களுடைய பெற்றவர்களை கைவிடுகின்றார்கள். சிலர் தங்களுடைய பெற்றவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு தங்கள் மனமுடித்த மனைவி மக்களை கைவிடுகின்றார்கள். அவர்களுக்கு பெற்றோர்களுக்கிடையிலும் தன்னுடைய மனைவி மக்களுக்கிடையிலும் ஒரு நடுநிலையை சமநிலையை பேணக்கூடிய தன்மை இல்லை. இவ்வாறானவர்கள் இப்படி செய்யும் போது எங்களுடைய குடும்பங்களில் எப்படி பரக்கத் ஏற்படும்? இவ்வாறு முக்கியமான குடும்ப உறுப்பினர்களிடையே நாம் சீராக ஒழுங்காக நடந்து கொள்ள முடியவில்லை என்றால் ஏனைய குடும்ப உறுப்பினர்களுடன் நாம் எவ்வாறு நல்ல முறையில் நடந்து கொள்வோம்? இவ்வாறு நாம் குடும்ப உறவுகளை துண்டித்து அவர்களுடன் நல்ல உறவுகளை பேணவில்லை என்றால் எங்களுடைய வாழ்வில் பரக்கத் இல்லாமல் போய்விடும். எனவே நாம் எங்களுடைய குடும்ப உறவுகளை சேர்த்து அனுசரித்து அவர்களுடன் அன்புடனும் ஆதரவுடனும் நல்ல முறையிலும் நடந்து கொண்டால் அல்லாஹ் எங்களுடைய வாழ்வில் பரக்கத்தை ஏற்படுத்துவான். அது மட்டுமின்றி எங்களுக்கு நீண்ட ஆயுளையும் தருவான். நாம் இரண்டாவது விடயம் என்னவென்று பார்த்தால், இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அடியார்கள் ஒவ்வொரு நாள் காலையில் எழுந்ததும் இரண்டு வானவர்கள் இறங்காமல் இருப்பதில்லை. அவ்விருவரில் ஒருவர், இறைவா, உன் வழியில் செலவு செய்யும் ஒருவருக்கு பொருளை வழங்குவாயாக என்று கூறுவார். மற்றொருவர், இறைவா, செலவழிக்காமல் இருக்கும் நபருக்கு நீ அழிவை கொடுப்பாயாக என்று கூறுவார் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 1442வது ஹதீஸாகவும் முஸ்லீமில் 1010வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே நாம் இதிலிருந்து எதை புரிந்து கொள்ள முடிகின்றது? ஆம், நாம் அல்லாஹ்வின் வழியில், இறை வழியில் தேவையுடையோருக்கு, எங்களிடம் தேவை என்று கேட்டு வருவோருக்கு அல்லது யார் தேவையுடையவர்களாக இருக்கின்றார்களோ என்பதனை நாம் பார்த்து அவர்களுக்கு அவர்களுடைய கஷ்டங்களை நஷ்டங்களை எங்களால் முடியுமான வரையும் நீக்கி வைக்க வேண்டும். நாம் அப்படி செய்தால் அல்லாஹுடைய பரக்கத் எங்களுக்கு கிடைக்கின்றது. அந்த வானவர்களுடைய துஆ எங்களுக்கு கிடைக்கின்றது. நாம் அப்படி நல்ல வழியில் செலவு செய்யாவிட்டால் அந்த வானவர்களுடைய துஆ எங்களுக்கு எப்படி வருகின்றது தெரியுமா? அவர்கள் எங்களுக்கு, யா அல்லாஹ், இறைவா, உன் வழியில் செலவழிக்காமல் இருக்கும் இந்த நபருக்கு நீ அழிவை கொடுப்பாயாக என்று பிரார்த்திக்கின்றார்கள். எனவே நாம் எங்களிடம் காசு பணங்களை வைத்து கொண்டு தேவை என்று எங்களிடம் யாராவது வந்தால் எங்களிடம் இல்லை என்று மறுத்துவிட்டால் எங்களுக்கு அழிவுதான் ஏற்படும். எங்களுடைய பொருட்களில் செல்வத்தில் பரக்கத் ஏற்படாது. நஷ்டத்தை தவிர வேறு எதுவுமே நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. எனவே நாம் ஒரு குடும்ப தலைவராகவோ குடும்ப தலைவியாகவோ இருந்தால் எங்களிடம் எவ்வளவு இருக்கின்றதோ, எங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு, அது சிறு தொகையாக இருக்கலாம் அல்லது பெரும் தொகையாக கூட இருக்கலாம், ஒரு ரூபாவாக கூட இருக்கலாம் அல்லது 1,00,000 ரூபாவாக கூட இருக்கலாம். எங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஒவ்வொரு நாளும் எங்களால் முடியுமான வரையும் நாம் சதக்காக்கள் தான தர்மங்கள் செய்து வர வேண்டும். நாம் அப்படி செய்தால் அல்லாஹ் அதை பன்மடங்காக்கி தருகின்றான்.
அல்லாஹ் எங்களுடைய செல்வத்தில் பரக்கத் செய்யும் போது நாம் ஒரு ரூபாவை கொடுத்தால் அல்லாஹும் ஒரு ரூபாய் தான் தருவான் என்று இல்லை. அதை அல்லாஹ் 1 இலட்சமாகவோ 10 இலட்சமாகவோ 1 கோடியாகவோ பெருக்கி தருவான். இதை நாம் நிச்சயம் நம்ப வேண்டும். அல்லாஹுடைய பரக்கத் அளப்பரியது. அல்லாஹுடைய கஜானா மிக பெரியது. அவன் கஞ்சன் அல்ல. எனவே நாம் அல்லாஹ்வின் வழியில் செலவு செய்தால் அல்லாஹ் எங்களுக்கு எப்பொழுதுமே உதவி செய்து கொண்டிருப்பான். எங்களுடைய சகல காரியங்களிலும் அவனுடைய பரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் மறைவாக செய்யும் சதக்கா அல்லாஹ் எங்களுடன் ஏதாவது ஒரு விடயத்தில் கோபமுற்றிருந்தால் அந்த கோபத்தை அழிக்கக்கூடியதாக இருக்கும் என்று கூறப்படுகின்றது. நாம் யாருக்காவது சதக்காக்கள் உதவிகள் செய்யும் போது அவர்களிடம் நீங்கள் எங்களுக்காக துஆ செய்யுங்கள் என்று கூறிக்கூட கொடுக்கலாம். அவ்வாறு உதவி பெற்றுக்கொண்டவர்கள் மனம் உவந்து எங்களுக்கு துஆ செய்தால் அல்லாஹ் அந்த துஆவை ஏற்றுக்கொள்ளுவான். மூன்றாவது விடயம் என்னவென்று பார்த்தால், நாம் எங்களுடைய வீட்டினுள் நுழையும் பொழுது நாம் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம்தான், வீட்டிற்குள் செல்லும் போது நாம் சலாம் கூறிக்கொண்டு செல்ல வேண்டும். நாம் சலாமை மறந்து உலக விடயங்களை அங்கே ஞாபகமூட்டிக்கொண்டு வீட்டுக்குள் சென்றால் அங்கு பரக்கத் இருக்காது. நாம் வீட்டிற்குள் செல்லும் பொழுது சலாம் கூறிக்கொண்டு வீட்டிற்குள் நுழைந்தால் அந்த வீட்டிற்குள் ஷைத்தான் நுழைய மாட்டான். ஷைத்தானிற்கு அந்த வீட்டில் இடம் இல்லை. எனவே ஷைத்தான் இல்லாத வீடு நிம்மதியான வீடாக, சந்தோஷமான வீடாக, பரக்கத் நிறைந்த வீடாக இருக்கும் என்பதில் சந்தேகப்பட தேவையில்லை. எனவே நாம் வெளியே சென்றுவிட்டு எங்கள் வீட்டிற்குள் செல்லும் பொழுது வலது காலை எடுத்து வைத்து பிஸ்மில் சொல்லி சலாம் சொல்லி அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீம் என்று சொல்லி எங்கள் வீட்டுக்குள் நுழைந்தால் அந்த வீடு ஷைத்தானின் தீங்கை விட்டு பாதுகாக்கப்பட்ட வீடாக இருக்கும். அங்கு பெற்றோர்களுக்கிடையிலோ கணவன் மனைவிக்கிடையிலோ குழந்தைகளுக்கிடையிலோ எந்த விதமான சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் இருக்காது. நிம்மதியும் சாந்தமும் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். எனவே நாம் எங்களுடைய வீட்டிற்குள் நுழையும் பொழுது இந்த விடயங்களை கடைபிடிப்போம். இவ்வாறு நாம் வீட்டிற்குள் நுழைந்தால் அந்த வீடு ஷைத்தானின் தீங்கை விட்டும் பாதுகாக்கப்பட்ட வீடாக, பரக்கத் நிறைந்த வீடாக, சந்தோஷம் நிறைந்த வீடாக இருக்கும். வீட்டில் பரக்கத் இருக்கும் என்றால் அந்த வீட்டில் முதலாவது நிம்மதி இருக்க வேண்டும். நாம் இவ்வாறு சொல்லிவிட்டு வீட்டினுள் நுழைந்தால் அந்த வீட்டில் நிம்மதி இருக்கும். சிலர் சொல்வதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். எங்கள் வீட்டுக்குள்ளேயே கணவன் மனைவிக்கிடையில் ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது சொல்வதை நாம் கேள்விப்படுவோம். வீட்டிற்குள் வந்தால் எனக்கு நிம்மதியே இல்லை, வெளியே சென்றால் நிம்மதியாக இருக்கின்றது, வீட்டிற்குள் வந்தால் எப்பொழுதும் பிரச்சனைதான் என்று. நாம் எங்கள் வீட்டிற்குள் சலாம் சொல்லாமல் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீம் என்று சொல்லி ஷைத்தானின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடாமல் எங்கள் வீட்டுக்குள் அல்லாஹ்வின் பெயரை கூறி நுழையாமல் இருந்தால் இவ்வாறான பிரச்சனைகளுக்கு நாம் முகம் கொடுக்க வேண்டி ஏற்படும். எனவே நாம் இவ்வாறு எதுவுமே சொல்லாமல் உலக விடயங்களை மட்டுமே சிந்தனையாக கொண்டு வீட்டிற்குள் நுழைந்தால் இந்த பிரச்சனைகள் ஏற்படும். எனவே நாம் ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடியவாறு அல்லாஹ்வின் பெயரை கொண்டு எங்கள் வீட்டிற்குள் நுழைய வேண்டும். அடுத்ததாக நான்காவது விடயம் என்னவென்று பார்த்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், ஃபஜ்ருடைய வேளையில் பரக்கத் இருக்கின்றது என்று. நாம் தஹஜ்ஜத்து கிளம்பி தஹஜ்ஜத் தொழுது அல்லாஹ்விடம் துஆ செய்து திக்ருகள் செய்து அதுக்கு பிறகு சுபஹ் தொழுகையை நிறைவேற்றி அந்த நேரத்திலும் அல்லாஹ்விடம் துஆ செய்து திக்ருகள் செய்து எங்களுடைய காரியங்களை ஆரம்பித்தால் அல்லாஹ் எங்களுடைய அந்த காரியங்களிலும் பரக்கத் செய்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கின்றார்கள், யா அல்லாஹ், காலை வேளையில் என்னுடைய உம்மத்திற்கு நீ பரக்கத் செய்வாயாக என்று. எனவே எங்களுடைய வீட்டில் பிள்ளைகள், கணவன் மனைவி என்று குடும்பமாக எழுந்து காலையில் தஹஜ்ஜத் தொழுது சுபஹ் தொழுது அந்த ஃபர்லுடைய தொழுகையும் சுன்னத்துடைய தொழுகையும் நிறைவேற்றினால் அல்லாஹ் எங்களுடைய வாழ்வில் எவ்வளவு பரக்கத்தை ஏற்படுத்துவான் தெரியுமா? நாம் எங்களுடைய காரியங்களை காலை வேளையில் ஆரம்பித்தால் அந்த காரியத்திலும் பரக்கத் ஏற்படும். நாங்களும் ஒரு சுறுசுறுப்பை உணரக்கூடியவர்களாக இருப்போம். எனவே தொழுகையை நிறைவேற்றக்கூடிய வயதில் எங்களுடைய வீடுகளில் எத்தனை பேர் இருக்கின்றோமோ அவ்வளவு பேரும் எழுந்து அந்த ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றுவது கட்டாயம். இந்த ஃபஜ்ருடைய நேரத்தில் நாம் எழுந்து ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றாமல் தூங்கிக் கொண்டிருந்து காலையில் எழுந்தால் எங்களுடைய எந்த காரியத்திலுமே பரக்கத் ஏற்படாது. எங்களுடைய உடம்பில் நாம் ஒரு சோம்பேறித்தனத்தை உணரக்கூடியவர்களாக இருப்போம். ஆகவே நாம் காலையில் எழுந்து இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றி எங்களுடைய காரியங்களை ஆரம்பிப்பதை வளமையாக்கிக் கொள்ளுவோம். எனவே நாமும் இந்த 4 விடயங்களையும் எங்களுடைய வாழ்வில் கடைபிடிப்பதை வளமையாக்கிக் கொள்ளுவோம். அதன் மூலம் அல்லாஹ் எங்களுடைய குடும்பத்திலும் செல்வத்திலும் குழந்தைகளிலும் பரக்கத்தை ஏற்படுத்துவான். எங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியை அதிகரிப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.